வெற்றிகரமான சத்தியம். ஓய்வு நாள், செப்டம்பர் 20. கொடுக்கல் வாங்கல். உன்னதமானவருக்கு விரோதமாக வார்த்தைகளை பேசி உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். தானியேல் 7:25. ஒரு சமயம் வீட்டை அலங்கரிக்கிற நிகழ்ச்சி ஒன்றில் இரு குடும்பத்தினர் ஒருவர் அடுத்தவர் வீட்டில் ஓர் அறையை கொடுக்கல் வாங்கல் முறையில் அலங்கரிக்க முடிவு செய்தார்கள். வேலை முடிவடையும் வரை ஒருவர் செய்கிற வேலையை அடுத்தவர் பார்க்க முடியாது. எனவே முடிந்த பிறகு ஒன்று அதை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டியிருக்கும் அல்லது கவலைப்பட வேண்டியிருக்கும். இது போன்ற அலங்கரிப்பு வேலைகளில் வேண்டுமானால் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் வேதாகமத்தின் ஓய்வு நாளை வாரத்தின் மற்றொரு நாளுக்கு மாற்றுவது பிரச்சனைக்குரிய விஷயம். ஆனால் பல நூற்றாண்டுகளாக இது நடந்துள்ளது. அதன் விளைவாக லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர். நினைவிருக்கட்டும், உலகத்தின் துவக்கத்திலேயே தேவன் ஓய்வு நாளை உண்டாக்கி பரிசுத்தப்படுத்தி ஒரு நியமமாக கொடுத்தார். ஆதியாகமம் 2:1-3 வரை உள்ள வசனங்கள். வாரத்தின் 7ஆம் நாளில் உலக வேலைகளிலிருந்து ஓய்ந்திருக்க வேண்டும் என்கிற கட்டளையை தேவன் தம் விரலினால் கல்லில் எழுதினார். யாத்திராகமம் 20. பிசாசு ஓய்வு நாளை வெறுக்கிறான். அவன் தேவனுடைய பிரமாணங்கள் அனைத்தையும் வெறுக்கிறான். தேவன் குறிப்பிடாத ஒரு நாளில் வழிபடுகிறவர்கள் பரிணாம விளக்கங்களை ஏற்றுக்கொள்வதில் ஏதாவது ஆச்சரியம் இருக்கிறதா? அஞ்ஞானிகள் சூரிய நாளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ரோமானிய பேரரசன் கான்ஸ்டன்டைன் சூரிய வழிபாடு செய்கிறவர்களுக்கு தன் மார்க்கம் பிரியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த தொழுகையையும் இதற்குள்ளாக புகுத்தினான். பொய்யான ஒரு ஓய்வு நாளை ஆசரிக்க மக்களை கட்டாயப்படுத்தும் வகையில் அரசாங்கமும் சபையும் சேர்ந்து செயல்படும் என வேதாகமம் சொல்லுகிறது. இதற்கு ஒரே தீர்வு ரோமர் 3:4 பவுல் எழுதியது போல், தேவனே சத்தியபரர் என்றும் எந்த மனுஷனும் பொய்யன் என்றும் சொல்வோமாக. உலக உணர்வால் உந்தப்படாமல் தேவனுடைய வார்த்தையில் நிற்க வேண்டும். செயலில் காட்டுங்கள். ஓய்வு நாள் என்றால் என்ன? அது எதை நினைவுபடுத்துகிறது? அதை யார் உருவாக்கினார்? யோசித்து பாருங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் 20:8-11 வரை உள்ள வசனங்களும், ஏசாயா 66:23 வசனமும், வெளிப்படுத்தல் 14:12 வசனம். ஆமேன்.